திராவிட நாடு, திராவிட நாடு அப்படி ஒன்று இருந்ததா என்றால் பெயரளவில் மட்டுமே அது இருக்கிறது. அது அரசியல் சாசனத்தில் அப்படி ஒரு நாடு இருந்ததாக அவர்கள் எழுதவில்லை. ஆனால் திராவிட நாடு, யாரு அந்த திராவிடர்கள், அவர்களுக்கென்று ஒரு நாடு இருந்ததா என்றால் இருந்தது. எங்கே இருக்கிறது அந்த திராவிட நாடு என்றால் தென்னிந்தியாதான். எப்படி தமிழிலிருந்து மலையாளம், கன்னடம், ஆந்திர, தெலுங்கு வந்ததோ அதெல்லாம் திராவிட மொழி குடும்பம் என்று சொல்வார்கள். துளு என்ற ஒரு மொழியும் இருந்தது, அது அழிந்துவிட்டது. இந்த திராவிட நாடு என்பது தென்னிந்தியாதான். அவர்கள் ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு, அப்பொழுது இந்தியா என்ற நாடே இல்லை, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இந்திய நாட்டில் தற்பொழுது இருக்கக்கூடிய கன்னியாகுமரி முதல் திருவேங்கடம் வரை இருந்த பகுதி தான் தமிழ்நாடு. இது ஆவணப்படுத்தியுள்ளது. திராவிட மொழி குடும்பமும் இருக்கிறது. ஆனால் பலருக்கு திராவிடம் என்று சொன்னாலே அவர்களுக்கு ஒரு எரிச்சல் வருகிறது. காரணம், அவர்கள் வட இந்தியாவிலிருந்து ஒரு கலப்பினமாக உள்ளே வந்தவர்கள், ஆரியர்கள், ஈரானியர்கள். அவர்களுக்கு இந்த திராவிட நாடு பற்றி தெரியாது. அவர்களுக்கு தெரிந்தது எல்லாம் அந்த கங்கை நதி ஓரம்தான். தென்னாட்டிற்கு அவர்கள் வரவே இல்லை. அவர்களுக்கு எந்த மொழி பற்றியும் மக்கள் பற்றியும் தெரியாது. அப்பொழுது அவர்கள் வருவதற்கான வழி இருந்ததா என்றால் இல்லை. வரவேண்டிய அவசியமும் அவர்களுக்கு இல்லை. அதனால் அவர்களுக்கு தெரிந்திருக்கவே இல்லை. தமிழை படித்திருந்தால் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த கீழடி நாகரிகம் என்பது தற்காலத்தில் சொல்லப்பட்டதுதான். அதுபோலத்தான் சிந்து சமவெளி நாகரிகமும் இந்த 19ஆம் நூற்றாண்டில் அல்லது 20ஆம் நூற்றாண்டில்தான் எல்லோருக்கும் தெரிய வந்தது. இல்லையென்றால் தெரிந்திருக்காது, யாருக்குமே தெரிந்திருக்காது. திராவிட நாடு, திராவிடர்கள், தமிழர்கள் எல்லாம் ஒன்றுதான். இதை மறைப்பதற்கு மறுப்பதற்கு பலர் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் இந்த ஒரு சமயத்தை நம்புபவர்கள். அதுவும் குறிப்பாக இந்த வட இந்தியாவில் வாழ்பவர்கள். அவர்களுக்கு தமிழை பற்றி தெரியாது. ஆனால் தமிழர்கள் இந்தியா முழுவதிலும் சென்று வியாபாரம் செய்துள்ளார்கள், கடைகளை நடத்துகிறார்கள், உணவகங்களை வைத்துள்ளார்கள் என்று நான் போகும் பொழுதெல்லாம் பார்க்க முடிகிறது. நான் பல இடங்களுக்கு இந்தியாவில் சுற்றி வந்துள்ளேன். இந்த வடகிழக்கு மாநிலங்கள் தவிர கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நான் சென்று வந்துள்ளேன். அதனால் என்னால் தைரியமாக உறுதியாக சொல்ல முடியும், திராவிட நாடு, திராவிடர்கள், தமிழர்கள் என்பதில் ஐயப்பாடு யாருக்கும் வேண்டாம். நாமெல்லாம் தமிழர்கள்தான், திராவிடர்கள்தான், ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவர்கள்தான். நமக்கென்று ஒரு மொழி குடும்பமும் இருந்தது. மொழியும் சில மொழிகள் தனித்தனியாக பிரிந்து போனாலும் குடும்பம் ஒன்றுதான், தனித்தனியாக இருக்கிறது, அவ்வளவேதான்.